வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். தமிழகத்தில் தி.மு.கவின் மிக மிக முக்கியமான அமைச்சரை வந்து நீக்கினார் ஸ்டாலின். யாருப்பா அந்த அமைச்சர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க திரையில பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த துறை சார்ந்த அமைச்சர் தான் KKSR அப்படின்னு சொல்லக்கூடிய அமைச்சர். ஒரு காலத்துல இவங்கெல்லாம் அங்காளி பங்காளிகளாக அதிமுகவிலும் மாறி மாறி இருந்தவர்கள் என்பதை நாடு அறியும், அனைவரும் அறிவோம். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் இதில் என்ன ப்ரோ தகவல்கள் வெளியாகிருக்கு அப்படின்றது அனைவருக்கும் சந்தேகங்களாக வந்து இருக்கும். அமைச்சர்களில் பிளாக் மார்க் நிறைய போயிருக்கான். நீ ஒழுங்காக பண்ணலை, நீ ஒழுங்காக வந்து செய்யலை, தேர்தல் வேலைகளை நீ ஒன்றுமே பண்ணலை அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய வந்து தமிழகத்துடைய முதலமைச்சருக்கு பட்டியல் போட்டு வந்து அனுப்பப்பட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல்கள் என்பது பிரத்யேகமாக வந்து கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நம்முடைய தமிழகத்தில் தி.மு.கவின் மிக மிக முக்கியமான ஒரு துறை சார்ந்த அமைச்சராக இருக்கக்கூடிய நபர் தான் இந்த நீங்கள் திரையில பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய KKSSR அமைச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர். ஓகேங்களா? இந்த ஒரு நிலையில தான் திமுகவுடைய மிக மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய இவர், இவருடன் சேர்ந்த துரைமுருகன் போன்ற இன்னும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள் ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் அனைவரும் கம்பி எண்ணட்டும், கம்பி எண்ணுவதற்கான காலங்கள் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது பிரத்யேகமாக கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, திமுகவின் மிக மிக முக்கியமான துறை சார்ந்த பட்டியல்லையும் துறை சார்ந்த அமைச்சர்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய நிறைய விதமான நபர்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் உறுதியாகவே வந்து தென்படுகிறது அப்படின்றத இங்கே நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஓகேங்களா? அப்போ திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தூக்குவாங்களா ப்ரோ டிஎம்கே அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எல்லாருமே தூக்குறதுக்கு வாய்ப்புகள் வந்து கிடையாது நண்பா. ஆனால் திமுகவில் சரியாக வேலைகள் செய்யாத அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பட்டியலே வந்து கொடுத்திருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. பிரசாந்த் கிஷோரும் சரி, உதயநிதி ஸ்டாலினும் சரி, இப்படி ஒருவர் ஒருவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விதமான அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் என்பது நடைபெறுவதற்கான வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் வந்து இருக்குது அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறதை நம்மால் உறுதிப்பட கூற முடிகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி நம்ம அடுத்து அடுத்து வந்து ஒரு ஒரு விதமான வீடியோக்களையுமே நம்ம தொடர்ந்து பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. திமுகவின் மிக மிக முக்கியமான அமைச்சர் என்ற ஒரு சூழ்நிலையை மாற்றுமா மாற்றுகிறதா என்பதை பார்க்கலாம். திமுகவின் அமைச்சர் KKSR என்ற ஒரு பெருமை நீக்கப்பட்டதற்கான ஒரு அறிகுறியாக வந்து இருக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்தடுத்த காணொளிகளில் வீடியோக்களில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.